காய்ஸ், நம்ம Five tamil சேனல்லேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வித் ஸ்டோரிஸ் புக் ஃபேர் மட்டும் நம்ம அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டோம். பார்க்குறோம் ஃபுல்லாக ஃபெமினிசம் பற்றி புக்ஸு. அவங்க எது ஃபெமினிசம் சப்போர்ட் பண்ணி பண்ணுறாங்களா இல்லை எல்லாம் ஈக்குவல் பண்ணுறாங்களா, அது என்ன, அது எதுக்கு அந்த ஸ்டால், என்ன மாதிரி புக்ஸ் இருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம். வாங்க வாங்க நம்ம Five tamil சேனல்லேருந்து வந்திருக்கோம். மேம் கிட்ட தான் பேச போகிறோம். மேம் சொல்லுங்க மேம், ஒரு ஆன்லைன் வெப்சைட்லேருந்து பப்ளிகேஷன் ஆரம்பிச்சிங்க, அது ஜேர்னி எப்படி மேம் இருந்துச்சு?
இது ஜாலியான ஜேர்னியான்னு சொல்லணுமா இல்ல கஷ்டமான ஜேர்னின்னு சொல்லணுமா? ஸோ நீங்க எப்படி சொல்லணும் அப்படின்னாலும் it's a very happy journey. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோவிட் லாக்டவுன் டைம்ல நாங்க வந்து ஒரு ஃபேஸ்புக் பேஜா ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எண்ட்ல அது வந்து ஒரு வெப் பேஜா மாறுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து எங்க வெப் பேஜ்ல இருந்த பல தொடர்களை புத்தகங்களா போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பப்ளிஷிங் ஹவுஸ் ஆரம்பிச்சோம். ஸோ இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு நான்கு ஆண்டுகள், இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, நான்கு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. ஐந்தாவது ஆண்டுக்குள்ள அடி எடுத்து வைக்க போறோம். ஏப்ரல் மாதம் வந்தா ஐந்தாவது ஆண்டு. இதுவரை வந்து இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வந்து நாங்க ஹெர் ஸ்டோரிஸ்ல இருந்து போட்டிருக்கோம். எல்லாமே பெண்கள் எழுதிய நூல்கள். இது வந்து பெண்ணியத்திற்கான ஒரு பாலின சமத்துவத்திற்கான ஒரு அமைப்பா தான் இதை நாங்க வந்து வச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு லாப நோக்கோடு செயல்படக்கூடிய ஒரு கம்பெனி கிடையாது. We are not a corporate. நாங்க வந்து ஒரு not for profit foundation, ஒரு ட்ரஸ்டா தான் எங்களை நாங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். எங்களோட பணி செய்யறவங்க எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வாலண்டியர்ஸ் தான் வராங்க, தன்னார்வலர்கள். அவங்களுக்கு இந்த ஃபெமினிசம்ங்கிற அந்த கான்செப்டும் இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி நம்ம பேசுற கான்செப்டும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால எங்களோட அவங்க தொடர்ந்து இணைந்து பயணிக்கிறாங்க.
மேம் அப்போ வந்து உங்களுக்கு நிறையா பப்ளிகேஷன் இதை ரெக்வஸ்ட் நிறையா வரும்ல மேம், அது நீங்கள் செலக்ட் பண்ணுற கதைகள் வந்து எந்த ஜானரில் செலக்ட் பண்ணுவீங்க?
ஓகே, ஸோ பெரும்பாலும் வந்து நாங்க முதல்ல தொடக்கத்துல நாங்க பண்ணது எல்லாமே வந்து நான் ஃபிக்ஷன் ஜானர் தான் நிறைய பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சென்னை சர்வதேச புத்தக காட்சி வரும்பொழுது நான் ஃபிக்ஷன் புத்தகங்கள் அங்கே எடுத்துட்டு போகும்போது உங்ககிட்ட ஃபிக்ஷன் இல்லையான்ற அடுத்த கேள்வி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபிக்ஷன் புக் வந்தோம். அதுக்கு அடுத்த புத்தக கண்காட்சி வரும்பொழுது ஏன் உங்ககிட்ட ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் இருக்கு, குழந்தைகளுக்கான புத்தகங்கள் நீங்க போடலையா அப்படின்னு. அப்போ நம்ம வந்து ஃபெமினிசம் பேசணும் அப்படின்னா ஃபெமினிசம் வந்து வளர்ந்தவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
கரெக்ட்.
நான் நிறைய வந்து குழந்தைகள் கிட்ட தான் பேசணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
ஆமாம்.
அதனால குழந்தைகள் கிட்ட எடுத்து போகணும் அப்படின்றதுக்காக சிறார் நூல்களை அடுத்து நிறைய நாங்க வந்து கொண்டு வந்தோம். ஸோ ஃபிக்ஷன் இருக்கு, நான் ஃபிக்ஷன் இருக்கு, ஆஹ் சிறார் நூல்கள் இருக்கு. ஃபிக்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுகதை தொகுப்பு இருக்கு, நாவல்கள் இருக்குது, ஆஹ் நாடகங்களை வந்து புத்தகங்களாக நாங்க போடுறோம். நான் ஃபிக்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாப்புலர் சயின்ஸ், வெகுஜன அறிவியல் நம்ம போடுறோம், வரலாறு எழுதுறோம், மானுடவியல் இருக்கு, இனவரைவியல் நூல்கள் இருக்கு. உம் அது இல்லாம வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபெமினிசம், வெறும் ஃபெமினிசம் மட்டுமே பேசக்கூடிய நூல்கள் இருக்கு, மருத்துவ நூல்கள் இருக்கு. ஆஹ் அப்புறம் வந்து பெண் வரலாறு அப்படின்னு தனியா ஃபெமினிஸ்ட் ஹிஸ்டரி அது குறித்து நூல்கள் இருக்கு. ஏற்கனவே பதிப்பித்து காணாமல் போயிருந்த பல முக்கியமான பெண் எழுத்தாளருடைய நூல்களை வந்து நாங்க மறுபதிப்பு செஞ்சிருக்கிறோம். நூறு பெண்கள் நூறு சிறுகதைகள்னு சொல்லிட்டு சமீபத்துல நூறு பெண் எழுத்தாளர்கள் எழுதின மிக முக்கியமான நூறு சிறுகதைகளை நாங்க ஒரு பெரிய தொகுப்பாக வெளியிட்டோம். நிறைய தொகுப்பு நூல்களை வெளியிடுறோம். காதலை பத்தியே கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாலு தொகுப்பு நாங்க போட்டுட்டோம். காதல் வந்து காதல் சிறுகதைகள், காதல் கட்டுரைகள், காதல்னு ஒரு ரஷ்ய நாவல் ஒண்ணு, அப்புறம் வந்து காதலும் சில கேள்விகளும் ஒரு நூல் அப்படின்னு காதலை பற்றியே நிறைய நூல்கள் வந்து நாங்க போட்டுட்டு இருக்கோம்.
ஓரளவு ஃபுல் ரவுண்ட் போயிட்டு போட்டு வந்துட்டீங்க எல்லா ரவுண்டும்.
எல்லா ரவுண்டும் வந்து எல்லாமே போய் ஒரு சுத்த அடிச்சுட்டு வந்துட்டோம் நாங்க.
மேம், அது ரிலேஷன் கேட்கணும்னு நினைச்சேன். ரிலேஷன் பத்தி நிறைய புக்ஸ் இருக்கு.
யா
இது வந்து ஆண்களுக்கோசம் மெயினா இருக்கா இல்ல பெண்களுக்கோசம் யார் இது மெயினா இருக்கும்?
ஓகே, ஸோ ஒரே ஒரு புக் மட்டும் நான் சாம்பிளுக்கு இந்த பேச விரும்புறேன். ஆண்கள் நலம் அப்படிங்கிற இந்த புக்கு. இந்த அட்டப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவங்க வந்து வயதானவர் மாமியார், இவங்க வந்து மருமகன். ஸோ மருமகன் வந்து மாமியாருக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. மாமியார் கால் மே மாமியார் ஓகே சோஃபால உட்காந்து அவங்க வந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து நம்மளுடைய ஜெண்டர் அப்படிங்கறது இங்க நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கோம் குடும்பங்கள்ல அப்படிங்கிற விஷயத்த நார்மலா நம்ம பாக்குறத ஒரு கேள்வி கேட்குது. ஏன்னா வீடுகளை பெரும்பாலும் இந்த இடத்துல மாமனார் இருப்பாரு, இந்த இடத்துல மருமகன் இருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு ரோல் ரிவர்சல்.
ஓகே, அது
அதாவது பெண்கள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் ஆண்கள் செஞ்சாலும், ஆண்களுடைய எல்லா வேலைகளையும் பெண்கள் செஞ்சாலும் இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா எந்த வேலையும் ஆணுக்கான வேலை பெண்ணுக்கான வேலை அப்படின்னு இங்க கிடையாது, எல்லாமே எல்லாத்துக்கானது.
பிரிவில்லை, எல்லாம் சமம் தான்.
அதனால அந்த மாதிரி ஜெண்டர் பத்தின அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஹியூமரஸா எழுதியிருப்பாங்க. தோழர் தீபலட்சுமி எழுதின ஒரு புத்தகம் இது. ஹியூமர்னா ஒரு மாதிரி நீங்க ஜாலியா வாசிக்கக்கூடிய ஒரு புக், ரொம்ப லைட் ரீடிங்கா இருக்கும்.
குழந்தைங்க கூட படிக்கிற மாதிரி.
ஆஹ் குழந்தைகளுக்கு இது கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் வந்து ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் பிளஸ் அப்படின்னா ஒரு அடல்ட் வந்து வாசிச்சுட்டு சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓஹோ ஆமா இல்ல நம்ம இதை இப்படிதான் பாக்குறோமோ.
ஓகே, சிக்ஸ்டீன் பிளஸ்.
இப்போ ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருந்தாங்க. ஆஹ் ஒரு திருமணம் நடக்குது. ஒரு அப்பா வந்து அவர் கழுத்துல அவர் தாலியை போட்டுட்டு வராரு. அம்மா வந்து கேக்குறாங்க எங்க உங்க தாலி அப்படின்னா, ஐயோ வந்து போட்டிருக்கேமா அப்படின்னு எடுத்து காட்டுறாரு. அதே மாதிரி பையனுக்கு வந்து கல்யாணம் அப்படின்னு வைக்கும்போது பையன் கழுத்துல வந்து பொண்ணு தாலி கட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு கான்வர்சேஷன் போகும். அதெல்லாம் இந்த புத்தகத்துல இருந்து வந்தது. ஸோ இந்த கான்வர்சேஷன் ஓவர் தாலி, கான்வர்சேஷன் ஓவர் டொமஸ்டிக் சோர்ஸ், வீட்டுல இருக்கிற பணிகளை யார் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப இயல்பாக இளைஞர்கள் கிட்ட வந்து இதை நம்ம எடுத்துட்டு போறோம்.
ஓகே, இதுல இருந்து எடுத்தது.
அந்த வகையில் பார்த்தா இந்த மாதிரியான நூல்கள் ரொம்ப முக்கியம். எங்களோட பெஸ்ட் செல்லர் துப்பட்டா போடுங்க தோழி புக்கு இங்க இருக்கு. ஸோ துப்பட்டா போடுங்க தோழியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்ககிட்ட அதிகம் விற்பனை ஆகக்கூடிய ஒரு நூல் இது. ஸோ பெண்ணியத்தை வந்து நம்ம ரொம்ப சாஃப்டா ரொம்ப லைட்டா கல்லூரி மாணவர்களுக்கு புரியுற மாதிரி வந்து இந்த புக்ல கீதா இளங்கோவன் சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் வந்து எங்ககிட்ட அதிகமா விற்பனை ஆகக்கூடிய ஒரு புக்கு. ஆஹ் ஆண் பெண் உறவுகள், ஆண் பெண் ரிலேஷன்ஷிப் பத்தி பேசணும் அப்படின்னா எங்ககிட்ட இன்னொரு முக்கியமான புக் ஒண்ணு இருக்கு. இது ஒரு உச்சக்கட்டம் அப்படிங்கிற ஒரு புக்கு.
இப்ப இதான் இப்போ வாங்கணும்.
ஆஹ் இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா கழிவறை இருக்கை நூல் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். தோழர் லதா எழுதின புக்கு. அதுல வந்து அவங்க ஆஹ் பால் உறவு அப்படிங்கிறது வந்து அதர் தான் வெறுமனே செக்ஷுவலா இல்லாம காதலை பத்தி அதுல நிறைய அவங்க பேசியிருப்பாங்க. ஆண்கள் எப்படி பெண்ணை வெறும் உடலா பாக்குறாங்க, பெண்கள் எப்படி ஆண்களை மனமாகவும் உடலாகவும் பாக்குறாங்கன்றத அந்த புக்கு சொல்லியிருப்பாங்க.
ஓகே,
இந்த புக் வந்து பியூர்லி அபவுட் ஃபீமேல் ஆர்கசம். ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய உச்சக்கட்டம் அப்படிங்கிறது வெறும் உடல் சார்ந்து மட்டும்தானா அல்லது மனம் சார்ந்தும் இருக்கா அப்படிங்கிறத செலின் ராய்ன்றவங்க எழுதியிருக்காங்க. இவங்க வந்து ஆக்சுவலா ஒரு கவுன்சிலர். அப்ப அவங்களுக்கு வரக்கூடிய கேசஸ அந்த கேஸ் ஹிஸ்டரியை எடுத்து அதை குறித்து வந்து ஆமா அதை அப்சர்வ் பண்ணி அதை பத்தின அவங்களுடைய அப்சர்வேஷன்ஸ் அவங்க இந்த நூல்ல வந்து சொல்றாங்க.
ஓ, அதுல அப்சர்வ் பண்ணி எழுதியிருக்காங்க.
சோ இதுல வந்து நிறைய நமக்கு வந்து நமக்கு பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு அவங்களுடைய பாலுறவு பத்தி அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை இந்த நூல் வந்து தீர்க்குது. சோ இதை வெளிப்படைத்தன்மையோட பெண்கள் வந்து இந்த நூலை பத்தி வாசிக்கணும், இது நிறைய விவாதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் நிறைய வந்து இளம் பெண்கள் வந்து இந்த புக்கை வாங்கிட்டு போறாங்க. So like நம்ம ஃபீமேல் பாடியை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதை பத்தி நம்ம அதிகம் பேசணும், அதை பத்தி கான்வர்சேஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு நூல் இது.
okay, பெஸ்ட்.
இது இல்லாம காதலும் சில கேள்விகள்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக்ல வந்து நீங்க கேட்கற மாதிரி ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ், இப்ப நான் ஒரு சிச்சுவேஷன்ஷிப்ல இருக்கேன், இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்னு ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தா அந்த கேள்வியை கேட்கறாங்க.
ஓகே, அதான் இப்போ எல்லாம்.
அந்த கேள்விக்கான பதில்கள் அந்த நூல்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே
ஸோ இந்த மாதிரியான நூல்களை வந்து இங்க தொடர்ச்சியாக நாம் பண்றோம். நம்மளுடைய மெயின் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னா, ஆண் பெண் யாராக இருந்தாலும் எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் ஈக்குவல் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்ல ட்ரை பண்றோம்.
மேம், இப்போ இந்த ஃபார்ட்டி நைன்த் புக் ஃபேர்ல எந்த புக் உங்களுக்கு ஹையஸ்ட் சேல் கொடுத்துருக்கு மேம்?
ஆஹ் அதை மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். ஃபின்சி, இது வரைக்கும் நமக்கு ஹையஸ்ட் சேல் எந்த புக் ஆயிருக்குன்னு கேக்குறாரு.
ஓ,
எந்த புக்கு? இந்த படம் போடுங்க தோழி, இதுதானா? ஓகே, சோ இந்த நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சியிலையும் வந்து எங்களுடைய பெஸ்ட்செல்லர் வந்து இதுதான்.
பெஸ்ட்.
ஆமா, மூன்று புத்தக கண்காட்சிகள்ல எங்களுக்கு மிக அதிகமாக விற்பனையாகி கொண்டிருக்கக்கூடிய நூல் வந்து துப்பட்டா போடுங்க தோழி தான்.
ஓகே,
இது வந்து நாங்க ஆக்சுவலா புக் ஃபேருக்காக ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். இருநூறு ரூபாய் மதிப்புள்ள நூல் வந்து நூறு ரூபாய்க்கு. அதனாலையும் இது வந்து நிறைய சேல் ஆயிருக்கு அப்படின்னு பாக்குறோம்.
இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது. நிறைய பேர் இளைஞர்களும் இளம் பெண்களும் அவங்களே தேடி வந்து இந்த புக்கை வாங்குறாங்க. எஸ்பெஷலி பாய் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க.